சரி, எப்படின்னு பார்க்கலாம். பூசணிக்காய் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் வெண்டைக்காய் தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. பூசணிக்காய் நல்லா இருக்குது. இதில் ஒரு படி மேலே வெண்டைக்காய் தான்.
பூசணிக்காய் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் விட பூசணிக்காய் தான் நல்லா இருக்கும்.
பூசணிக்காய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்கள் வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மோர் குழம்புல பூசணிக்காய் போட்டால் நல்லா இருக்குமா, வெண்டைக்காய் போட்டால் நல்லா இருக்குமா? அதே மாதிரி காரமணியில் வந்து முருங்காய் போடலாம் போடக்கூடாது தெரியல, கமெண்ட்டில் பண்ணுங்க.
அவர் ஆக்சுவலாக வந்து முருங்காய் போட சொன்னார். நான் வந்து அவர் மோர் குழம்புல போட சொல்லியிருக்காரு போல இருக்கு. நான் வந்து அந்த காராமணியில் போட்டுட்டேன்.
ஆமாம், சரி, ஓகே. ஆனால் நல்லா இருக்கு. மோர் குழம்பு டேஸ்ட் பண்ணி ஒரு கப்பில் கொடு, ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
காலையில் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டாச்சு. இந்த பூசணிக்காய் என்ன பண்ண போகிறேன்?
மோர் குழம்பு உங்களுக்கு மூணு வேளை பூசணிக்காய் தான்.
மூணு வேளையும் பூசணிக்காய் தானே இன்றைக்கி. அது அங்கே என்னமோ வச்சுருக்கேன். அது என்னது?
கத்திரிக்காய்
கத்திரிக்காய், முருங்காய்.
இது காராமணி வேக வச்சுருக்கேன், அதுவும் போட்டு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன்.
ஓ, கத்திரிக்காய் முருங்காய் காரமணியா?
ஆமாங்க, நல்லாயிருக்கும்.
முருங்காய் போடும் காரம் இல்லை.
நீங்கள் தானே அது இருக்கு போட்டு சொன்னீங்க.
இது மோர் குழம்பு தானே? இது மோர் குழம்பு தானே போட சொன்னேன்.
முருங்கைக்காய் மோர் குழம்பு போடுறது.
திறக்க முடியும் கூடியல்ல. காரமணி கருப்பு, ஐயோ கருப்பு காராமணி, கருப்பு காராமணியும் கத்திரிக்காய் முருங்காய்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். சரி, பண்ணு பண்ணு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி மகா சிவராத்திரி. இன்னைக்கு சிவன் கோயிலாம் போயிட்டு வந்தீங்களா? இன்னும் கிளம்புறேன் நான். இந்த வீட்டில் இப்போ தம்பி குளிப்பாட்டி முடிச்சிட்டேன். காலைல குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டி முடிச்சப்பறம் டூ பாத்ரூம் தான். மறுபடியும் டூ பாத்ரூம், மறுபடியும் ரெண்டு வாட்டி குளிப்பாட்ட வேண்டி ஆயிடுச்சு. ஸோ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ இப்போ தான் சமையல் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் காலைல பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சாச்சு. மறுபடியும் அரை கிலோ பூசணிக்காய் இருந்துச்சு. அதே பூசணிக்காய் மாதிரி போட்டு ஒரு மோர் குழம்பு. ஆனால் பூசணிக்காய் மோர் குழம்பு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் பண்ணியிருக்காங்க மகா சிவராத்திரிக்கு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? இன்றைக்கி நோ என்வி, யார் வீட்லையும் என்வி இருக்காது. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் யார் வீட்லையும் என்வி இருக்காது இல்லையா? Right, okay. இதை முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குங்க, தண்டீஸ்வரம் சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அங்கே போனால் போயிட்டு வருவேன் நான். போனோம், நானும் பேரனும் போயிட்டு வந்தோம். நானும் பேரன் ஒய்ஃப் போகலான்ட்டு இருக்கோம். போகலாமா? ஃப்ரீ ஆகிட்டேன்.
ஆ மேலே
விசேஷம் ஏதாவது முறை ஏதாவது ஒரு சிவன் கோயில் நீ போயிட்டு வந்துடணும், அதான். ஓகே, இன்னைக்கு ஷூட் இருக்கா இல்லை தெரில. ஃபோன் பண்ணுறா சொல்லியிருக்காரு, அவருக்கு தான் வெயிட்டிங். ஃபோன் பண்ணால் அங்கே கிளம்பிடுவேன், ஃபோன் பண்ணால் இங்கே இருப்பேன். சமையல் ஆகின்னு இருக்குது நம்ம வீட்டில். என்ன சமையல்ட்டு பண்ணிடுறோம், பார்க்கலாம். முருகா இதில் வந்து முருங்கைக்காய் போடுவாங்கன்னு எனக்கு தெரில.
போட மாட்டாங்கங்க. நீங்கள் போடு நல்லா டேஸ்ட்டு.
நான் முருங்கைக்காய் வந்து இதில் இதில் போட சொன்னேன்.
மோர் குழம்பா? மோர் குழம்புல முருங்கைக்காய் எப்படிங்க போடுவாங்க?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி, ஒரு கலக்கல். இது நம்ம என்ன சாம்பார் தூள் போட போறியா, நம்ம வீட்டு குழம்பு தூள் போட போறியா?
குழம்பு தூள் போட போகிறேன். ஆ ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் வதங்கட்டும்.
suresh babu குழம்பு தூளா? நேற்று தாங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுன்னு வந்தோம்.
ஆமாம்,
எல்லாம் ரெடியாக இருக்குது, ஃப்ரெஷ் அண்டு சூப்பர் ரெடியாக இருக்குது. ஆர்டர் பண்ண டக்கு டக்குன்னு பண்ணி வாங்கிடுங்க, எப்படின்னு பாருங்கள். எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் ரிவ்யூவும் கொடுங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? ஒரு பக்கம் பூசணிக்காய் வேக வச்சுட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. இப்போலாம் குக்கர் சாப்பாடு டோட்டலாக விட்டாச்சு. இதாகட்டும். ஆக்சுவலாக மோர் குழம்புல வெண்டைக்காய் போட நல்லா இருக்குமா, பூசணிக்காய் போட நல்லா இருக்குமா?
பூசணிக்காய் சூப்பராக இருக்குங்க.
ஆ, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஆந்திரா மெஸ்ஸில் நான் சாப்பிட்ருக்கேன். ஆந்திரா மெஸ் சாப்பிட்டுங்க எத்தனை பேர் இருக்குங்க சொல்லுங்கள். அந்த மோர் குழம்புல சி மோர் குழம்பு வந்து வெண்டைக்காய் போட்டு தருவாங்க, செம்மையாக இருக்கும். எனக்கு பிடிச்ச டிஷ்ஷுனா ஆந்திரா மெஸ்ஸு. போனோன்னா ஆந்திரா மெஸ்ஸில் மட்டும்தான் சாப்பாடு, பொடி, ஒரு எண்ணெய் தருவாங்க. அது என்ன எண்ணெய்னு தெரியாது, பாம் ஆயிலா இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயிலாம் தெரியாது. அது ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிட்றது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா திருப்தியாக சாப்பிடுவேன். காலைல கொஞ்சம் வயிறு வலிச்சு கக்கூஸ் போவாங்களா, வேற ஒன்றும் கிடையாது. பயங்கர வயிறு வலிக்கும் எனக்கு.
ஏங்க
கொஞ்சம் காரம் ஜாஸ்தி இருக்குது அதில். நம்மெல்லாம் காரம் கம்மி பாசம் தான் பழக்கம். இந்த மாதிரி ரெண்டாம் பாருங்க, அவனை தூக்கி வச்சுட்டு நான் அவனை கீழே இறக்கி விட்டேனா. வா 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 வா. போட்டியா மிளகாத்தூளை?
எல்லாம் போட்டாங்க.
பா, வாசனை செம்மையாக வருது இல்லை?
ஆமாம்.
ஆக்சுவலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து க காரமணி கத்திரிக்காய் தான் போட்டு நான் பார்த்துருக்கேன். புதுசாக நீங்கள் முருங்கை போட்டிருக்காங்க. அது முருங்கை போடுவாங்களா போட மாட்டாங்களா நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா?
ஏ
ரைட். அம்மாடி, நேற்று பொண்ண மிளகாத்தூள் வந்து ஓப்பன் பண்ணு, அதுதானே நேற்று பண்ணதா? ஏ, அந்த பத்து கிலோ எடுத்து வச்சுக்க தனியாக.
ஆமாங்க ஆமாங்க,
சரி, ஓகே ஓகே. அவுட் அவுட் இருக்க ஓப்பன்.
மோர் குழம்பு இருக்குங்க.
என்னென்ன போட்டிருக்கேன் இதில் சொல்லி. மோர் குழம்பு பண்ணுறது காமிக்கணும்னு நினச்சேன், ஏற்கனவே காமிச்சிருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்?
அது ஏற்கனவே வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு அரிசி ஊற வச்சுருக்கேன்.
ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் அந்த ஊற வச்சதையும் போட்டுட்டு தேங்காய், சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு ரெண்டு பீஸ் மிளகு மிளகு அவ்வளோதான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் அவ்வளோதான். இப்போ அதை அரைச்சிட்டு தயிர் இதில் சேர்த்துருவேன்.
ஆமாங்க. த இல்லை இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் த தயிர் வச்சிடுறேன்.
ஓகே ஓகே. காரமணி ஆகிடுச்சேன். என்ன ஒன்றுமே காணோம்.
இது வரைக்கும் பாருங்க, நீங்கள் சாப்பிடுவீங்களே சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே வச்சேன் நான்.
எங்க?
நீங்கள் டேஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு.
ஓஹோ, சரி, டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டேன்.
நீங்கள் எடுத்து வைக்கணும், தட்டில் எடுத்து வைக்கணும்.
ஆ, தட்டு முருங்கைக்காய் போடவே மாட்டேனா நீ போட்டிருக்க எப்படின்னு பார்க்குறேன்.
இருங்க இருங்க, தட்டு எடுத்து எடுத்து போடுங்க.
கொஞ்சோண்டு போதும், கொஞ்சோண்டு போதும், டேஸ்ட் இவ்வளோ எதுக்கு
சாப்பிட்டு பார்ப்பீங்கல்ல, அதுக்கு தான் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்த்து இவ்வளோனா சாப்பாடு எவ்வளோ வைப்பாங்க இவங்க?
இல்லைங்க, காய்கறி நீங்கள் நிறைய சாப்பிடுங்க. நீங்கள் தான் எதுவுமே சாப்பிட்றது இல்லையே.
ம் ஆ போதும்.
சாப்பிடு.
சரி, இது சாப்பிட்டாலும் வயிறு முடியும் போல இருக்கு.
இதில் போட்டு சாதம் போட்டு சாப்பிடுங்க. இந்த கடலை.
கொஞ்சோண்டு கேட்டேன், எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பேர் தான் கொஞ்சோண்டு உங்களுக்கு.
இது சாப்பிட்டாலும் வரும் முடியும், அவ்வளோ கொடுத்துருக்காங்க. உப்பெல்லாம் பார்க்குறேன்.
ஆ பாருங்க.
வாங்க சாப்பிட்லாம். சமையல் ஆகிட்டு இருக்கு. இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொசுறு. மாய் சூப்பர், நல்லா இருக்கு.
ஆ thank you
முருங்காய் பெருமா எங்கள் மரத்து முருங்காய் வேற லெவல்.
thank you.
ஆக்சுவலாக என்வி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து இவங்க பண்ணிடுறது ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. எத்தனை பேர் அவங்க ஒய்ஃப் செய்கிறது சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது சொல்லியிருக்கீங்க? அதை சொல்லி பாருங்கள். அடுத்து இதுவும் நல்லா பண்ணுவாங்க. ஓகேங்க, மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கலக்கு கலக்கு.
பூசணிக்காய்
பூசணிக்காய் சூப்பர். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூசணிக்காய் மோர் குழம்பு, காராமணி கத்திரிக்காய்
கிரேவி.
காராமணி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு கிரேவி, ஒயிட் ரைஸ் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் என்ன ஒரு கப்பில் ஊற்றி கூட எனக்கு எப்படின்னு பார்க்குறேன்.
தோஸ் டிக்கன்னு வந்து
நான் இருக்கா ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸும் ரெடி. நம்ம வீட்டில் இவ்வளோ தான் சிம்பிள். நேற்று நைட் ரசம் இருக்கா, அது போதும்.
இது செய்ய போகிறேங்க.
சேப்பூரி இப்போ ஃப்ரெஷ்ஷாக சரி பண்ணு. நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மோர் குழம்புல பூசணிக்காய் போட்டால் நல்லா இருக்குமா, வெண்டைக்காய் போட்டால் நல்லா இருக்குமா? அதே மாதிரி காரமணியில் வந்து முருங்கைக்காய் போடலாம் போடலாம் தெரியல, கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
அவர் ஆக்சுவலாக வந்து முருங்கைக்காய் போட சொன்னார். நான் வந்து அவர் மோர் குழம்புல போட சொல்லியிருக்காரு போல இருக்கு. நான் வந்து அந்த காராமணியில் போட்டுட்டேன்.
ஆமாம் சரி ஓகே. ஆனால் நல்லா இருக்கு. மோர் குழம்பு டேஸ்ட் பண்ணி ஒரு கப்பில் கொடு, ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
முருகன் கொஞ்சம் மோர் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக பூசணிக்காய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, வெள்ளை பூசணிக்காய். காய்மாவரி தெய் தெய் பார்க்குறேன் நீ. சரி எப்படின்னு பார்க்கலாம். பூசணிக்காய் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் வெண்டைக்காய் தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. பூசணிக்காய் நல்லா இருக்குது. இதில் ஒரு படி மேலே வெண்டைக்காய் தான்.
பூசணிக்காய் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் விட பூசணிக்காய் தான் நல்லா.
பூசணிக்காய் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.